இவ தான் நம்ம ஹீரோயின் லில்லி. காஃபி கப்பில் எதையோ கலக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆள் வரதை பார்த்ததும் கூட இருக்கிறவனை கூட்டிக்கிட்டு அங்கே உள்ள டேபிளுக்கு அடியில் போய் ஒளிஞ்சுக்கிறா. தான் பாதி தான் கலந்துருக்கேன், முழுசாக கலக்கணும்னு தான் ஃபோன் கேமரா மூலமாக வந்தவன் என்ன பண்ணுறான்னு பார்த்து கூட இருக்கிறவனை கப்பெடுத்து தர சொல்லி மீதி மருந்தையும் கலந்துடுறா. கலந்த மருந்தை மேலே வைக்க ட்ரை பண்ணும்போது மேலே இருக்கவன் கீழே இருக்கவன் கையை மிதிச்சிடுறான். அதுவும் அவனுக்கு தெரியல. ரெண்டாவது தடவை ட்ரை பண்ணும்போது ரெண்டு பேர் கையும் டச் பண்ணிக்குது. அதுவும் அந்த மேலே இருக்க முட்டா பயலுக்கு தெரியல. தான் ரூமுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆனதாகவும் இவ்வளோ நேரம் ஆகியும் அவனுக்கு காஃபி இல்லைன்னு அவன் மோனிகாங்கிற பிஏ பேரை சொல்லி கத்திக்கிட்டே வெளியே போயிடுறான். அவன் வெளியே போனதும் இதுங்க ரெண்டும் ஓடி போயிருதுங்க. இதுங்க போன பின்னாடி அவன் மோனிகாவை கூட்டிட்டு உள்ளே வரான். பார்த்தாங்க காஃபி இருக்கு. கொஞ்சம் கூட யோசிக்காத அந்த முட்டா பைய காஃபி எடுத்து குடிச்சிக்கிட்டே வெளியே வரான். ஆக்சுவலாக இப்போ தான் நமக்கு தெரியுது, இவ்வளோ நேரம் ஹீரோயின் கலந்தது ஒரு வசிய மருந்துனும் இவனை love பண்ண வைக்க அவள் ட்ரை பண்ணுறானோ. இப்போ அதை குடித்த உடனே ஒர்க் அவுட் ஆகுது. நம்ம கிட்ட வந்து நம்மளை love பண்ணுறேன்னு சொல்ல போகிறான்னு ஹீரோயின் வெக்கப்பட்டுக்கிட்டே நிற்கும் போது who are யூன்னு கேட்டுடுறான். அவன் தங்கிட்ட வந்து பேசினதையே பெருசாக நினச்ச ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இந்த மந்த் ரிப்போர்ட்டை நல்லா பண்ணியிருக்கிறதாகவும் இந்த வீக்கெண்ட் வெளியே போய் டிஸ்கஸ் பண்ணலாமான்னு கேட்டுடுறா. நான் எதுக்கு உன் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணணும், என் வழியிலேருந்து தள்ளி போன சொல்லிட்டு இவளை அலட்சியப்படுத்திட்டு அவன் போயிடுறான். அதை தாங்காத ஹீரோயின் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுவுறா. கூட உள்ள நம்ம பையதான், நீ ஒன்றும் கஷ்டப்படாத, உன்னோட கண்ணீருக்கெல்லாம் அவன் ஒரு ஒர்த்தே கிடையாது, அவன் உனக்கு அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது, நீ ஒன்றும் கஷ்டப்படாத அப்படின்னு அவளை ஆறுதல் படுத்துறான். அவனுக்காக நான் நிறைய பண்ணேன், அவனுக்காக என்னையே மாற்றிக்கிட்டேன், அவனுக்காக என் நடையை மாற்றினேன், அவனுக்காக என் உடைய மாற்றினேன், அவனுக்காக நான் மேலும் அழகானேன், நான் வேக்ஸ் பண்ண போனேன், அதே இதுன்னு சொல்லும்போது எவ்வளோ நீ அவனுக்காகவா பண்ண போனேன், நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா, ஈவன் நீ சேடாக இருக்கும்போது கூட ரொம்ப அழகாக இருக்கேன்னு சொல்கிறான். ஆனால் அவளோ நான் கொடுத்த vasiya marunthu இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு போல, எப்படியும் இந்த வீக்கெண்ட்குள்ளே பேசிடுவான்னு அங்கேருந்து எந்திரிச்சு போகிறா. இதெல்லாம் இவனுக்கு பிடிக்கல போல. இவன் சத்தமாக கத்தி நீ லாஸ்ட் டேட் எப்போ போன அப்படின்னு கேட்டுடுறான். கோவமாக இருக்க அவளை பார்த்து, எனக்கு தெரியும் நீ லாஸ்ட்டாக உன் ஸ்கூல் டைமில் தான் டேட் போன, இப்போ நீ திருப்பியும் போய் டேட் போய் அசிங்கப்படாத, ஏன்னா இப்போ எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியாது, நான் ஒரு நல்ல பிளான் தரேன், ஃபஸ்ட்டு நீ என் கூட டேட்டிங் வா, நான் என்னென்ன பண்ணணும்னு ஃபஸ்ட்டு கற்றுத்தரேன், அப்புறம் உன் பிளானை சக்ஸஸ் பண்ண அப்படின்னு சொல்லி இவன் ஃபஸ்ட்டு டேட்டுக்கு கூப்பிடுறான். ஸோ இப்போ ரெண்டு பேரும் பிளான் பண்ணி டேட் டெஸ்ட்டுக்கு போகிறாங்க.